மாங்காய்ங்கிற ஜென் குருக்கிட்ட அவருடைய சீடர் கேட்குறாரு, குருவே கோபத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியல, கோபத்தை வெல்றதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த குருவும், ஓ இது நல்லா இருக்கே.
என்ன இது ஜிங்கிச்சான் ஜிங்கிச்சான் நீல கலர் லுங்கிதான்னு இதை பார்த்து ரெண்டு மாடு செத்து போயிருக்கு, நாலு பேர் கண்ணு நொல்லையாயிடுச்சு.
அதுக்கு அந்த குருவும், ஓ இது நல்லா இருக்கே, அந்த கோபத்தை என்கிட்ட காட்டு, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு சீடர் சொல்கிறாரு, இல்லை இல்லை என்னால் இப்போ கோபத்தை காட்ட முடியாது, அது அப்பப்போ வரும் அப்படிங்கிறார். சரி, அப்போ எப்போ கோபம் வருதோ அப்போ கோபத்தோடு என்கிட்ட வா அப்படின்னு குரு சொல்கிறார். அதுக்கு சீடர் சொல்கிறாரு, இல்லை குருவே, என்னோட இடத்துல இருந்து உங்கள் இடத்துக்கு வரத்துக்குள்ளார கோபம் என்னை விட்டு ஓடிடும், அது மறைஞ்சிரும், உங்கள்கிட்ட காட்ட முடியாது அப்படிங்கிறார். அப்போ குரு சொல்கிறாரு, சரி இதுக்கு ஒரு வழி சொல்கிறேன், எப்போ அடுத்த முறை உன்கிட்ட கோபம் வருதோ அப்போ கோபத்தை நல்ல ஒரு குச்சியால் அடி அடின்னு அடி, அது உன்னை விட்டு ஓடுற வரைக்கும் அடி அப்படின்னு இந்த குரு சொல்கிறார். இப்போ இதை நம்ம கேட்கும்போது ஏதோ விளையாட்டுத்தனமான பேச்சு மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஜென் குருக்கள் எப்போதுமே பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் அர்த்தமுள்ளவை, ஆழமுள்ளவை. இதை நம்ம பார்ப்போமே. இப்போ இந்த குரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கோபத்தை குச்சியால் அடி அப்படிங்கிறார். அப்போ கோபம் யார்கிட்ட இருக்கும்? அந்த சீடருக்குள்ளார தான் இருக்கும். அப்போ அந்த சீடர் தன்னைத்தானே தான் அடிச்சுக்கணும். இதுதான் வந்து இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது. கோபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா,
ஒரு பாம்பு இருந்துச்சான். திடீர்னு ஒரு சமையல் அறைக்குள்ள நுழைஞ்சிருச்சு. போயிட்டே இருக்கும்பொழுது ஒரு கத்தி அதனுடைய உடம்பை கீறிடுச்சு. கத்தி கீறின உடனே திரும்பி பார்த்துச்சு பாம்பு. கத்திய ஒரு முறை முறைச்சுது. என்னையா வெட்டுனேன்னு வந்து கொத்துச்சிங்க. ரத்தம் வர அப்படியே அந்த கத்திய பின்னி பெனஞ்சி அப்படி ஒரு போராட்டம் போட்டு துண்டு துண்டாயி செத்து போச்சுன்னு ஒரு மெசேஜ். கோபம் என்பது யாரோ ஒருவன் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை.
கோபம் அப்படிங்கிறது என்ன, வெளியிலேருந்து வர்ற ஒரு தற்காலிகமான விஷயம். அது ஒரு மனிதனோட கூடவே பிறந்த ஒரு குணாதிசயமும் இல்லை. அது மனிதனோட பிறக்கிறப்ப வந்த கை கால் மாதிரி ஒரு உறுப்பு, அதை வந்து விட்டு ஒழிக்க முடியாது, தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லவும் முடியாது.
எங்கிருந்து தான் வச்சிருக்கிறீங்களோ அந்த கோபத்தை, எப்படி பீறிட்டு கிளம்புதுல்ல அந்த கோபம். ஒருத்தன் காலையில வாக்கிங்க்கு போறாங்க நாயோட. ஒருத்தன் கேட்டான், நாயோட வாக்கிங்கா சார்? நாயோட வாக்கிங் போனவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன் பார்த்தா எப்படி தெரியுது? என்ன உங்ககிட்டயா சார் கேட்டேன்? நாய்கிட்ட தானே கேட்டேன். முடிஞ்சுதா? சாயந்தரம் வரைக்கும் அந்த நாய் நம்மளை கடிக்கும், பார்த்திருக்கீங்களா? யாராவது நம்முடைய ஈகோவை கொஞ்சம் அப்படி பிரிக் பண்ணிட்டோம்னா எப்படி பஸ்ட் ஆகுறோம் நாம? எப்படி பஸ்ட் ஆகுறோம்?
ஒவ்வொரு குழந்தையுமே பிறக்கும்போது அன்பாக தான் பிறக்குது. அதை பாராட்டி சீராட்டி தான் பெற்றோர்கள் வளர்க்குறாங்க. அதனால பெற்றோர்கள் குழந்தைக்கு வளர்ந்த பிறகு சீதனமாக கொடுக்குற விஷயமும் அந்த கோபம் கிடையாது. அதனால் இடையில வளர வளர இந்த மனிதர்கள் தனக்கு தானே கற்பித்து கொண்ட சில விஷயங்கள் தான் இந்த பேராசை, கோபம், வன்மம் இதெல்லாம். சில பேர் கோபத்தை வந்து விட்டு ஒழிக்கிறேன், அதை கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்ட்டு சில பேர் நூறு வரைக்கும் என்றது, சில பேர் வாயில் வந்து தண்ணியை வச்சுக்கிட்டு பேசாமல் இருக்கிறது, இல்லைன்னா சில பேர் வந்து எந்திரிச்சு ஒரு வாக் போ போயிட்டு வர்றது, இப்படிலாம் வந்து செய்வாங்க. இதெல்லாம் கோபத்துக்கான தற்காலிகமான ஒரு நிவாரணம் தானே தவிர இது ஒரு தீர்வாகாது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா, கோபம் வரும்பொழுது அதை உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா கோபங்கிறது அந்த ஒரு நிகழ்வுக்காக ஏற்பட்ட ஒரு விஷயம் அல்ல. அது ஏற்கனவே நம்ம மனதில் தேக்கி வைக்கப்பட்ட சிறு சிறு ஆதங்கங்கள் ஒன்றாக உருட்டப்பட்டு உமிழப்பட்டது அப்படிங்கிறத நம்ம உணரலாம். அதனால் கோபத்தை அடக்க நினைக்காம அதை அலசி ஆராய்ஞ்சி உள்முக பயணம் செஞ்சால் அதோட ஆணிவேர் அறுபட்டு அற்று போகும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வே இறையன்பு தன்னோட நூல் ஒன்றில் எழுதுறார். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோபங்கிறது அடக்க அடக்க அதிகரிக்கும், அதை அலசி ஆராய்ஞ்சா அதன் ஆணிவேர் அறுபட்டு அற்றுப்போகும் அப்படிங்கிறது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவ்வளோ லேட்டாக எங்கள்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் மட்டும் முன்னாடியிலேருந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்களான்னு வந்து கேட்டிங்கன்னா அது வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?